ப்ரிலிம்ஸ் பொறுத்தவரை நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் மார்க்ஸுமே வரும். அண்ட் எவ்வளோ கொஷின்ஸ் அட்டன் பண்ணோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கே ஆக்சுவலி நிறைய டெஸ்ட் எனக்கு ஆச்சு. ஸோ ஆகஸ்ட் ஃபைவ்லேருந்து நான் படிக்க ஆரம்பித்தேன். அண்ட் பாலிட்டி எனக்கு தெரிஞ்ச லக்ஷ்மிகாந்தோட புக் நான் ஒரு ஒன் டு டூ வீக்ஸ்க்குள்ளேயே முடிச்சிட்டேன். ரொம்பவே வேகமாக வந்து படித்தேன். Because எட்டு மாதம் தான் இருக்குது, எட்டு மாதத்துக்குள்ளே நான் கிளியர் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. அண்ட் அதுக்கு முன்னாடி நான் மெயின்ஸ்க்கும் ப்ரிப்பேர் பண்ணி ஆகணும், இன்டர்வியூக்கு கூட தேவைப்படலாம் இன்ஃபோ அப்படின்னு சொல்லி ஓகே இப்போதைக்கு ஓரளவுக்கு ஸ்கிம் ஆது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஃபாஸ்ட்டாகவே படித்தேன். ஒரு நாளைக்கு ஒரு மூணு நாலு சாப்டர் மினிமம் முடிச்சே ஆகணும். ஸோ அறுபது எண்பது சாப்டர்ஸ் கிட்ட எனக்கு தெரிஞ்சு எண்பது சாப்டர்ஸ் இருக்கும் லக்ஷ்மிகாந்த்ல. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரே நாளில் சில சில நேரம் வந்து அரை மணி நேரத்தில் ஒரு சாப்டர் முடிக்கிறது, அந்த அளவுக்கு ஸ்பீடாக படித்தேன். ஸோ ஒரு பாயிண்ட்ல எல்லாத்தையும் கவர் பண்ணி முடிக்கணும் அப்படிங்கிறப்போ எக்கனாமிக்ஸ், பாலிட்டி, ஹிஸ்ட்ரி இதுதான் மூணு வந்து ரொம்ப key focus areas which everyone should focus. And நானும் அதை ஃபோக்கஸ் பண்ணேன்.